ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீஷோலேருந்து நான் வாங்கின பொருள்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த டாப் மட்டும் நான் மூணு நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டேன், அது மட்டும் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம். மித்த நான் காமிக்கிற மூணு பொருளுமே ரொம்ப ரொம்ப விலை கம்மி. நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கும். நல்லா இருந்துச்சுன்னா ப்ராடக்ட் கோடு கொடுக்குறேன், பிடிச்சிருந்தா அது வாங்கிக்கோங்க. இது சைக்கிள் பம்பு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி. எப்படி இருக்குன்னு தெரியலன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. காற்றடிக்கிற பம்பு நல்லாவே கொடுத்துருக்காங்க. எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது சைக்கிளில் காற்றடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். பார்க்க குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கே பரவாயில்ல. இது எப்படி ஒர்த்தான்னு சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து ஹேண்ட்பேக்கு. ஹேண்ட்பேக் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. காட்டன் ஹேண்ட்பேக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஒன் ஃபிஃப்டிக்கு இந்த அளவுக்கு ஹேண்ட்பேக் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. Maroon with black colour. அதில் ஹைலைட் ஒரு டெடி பியர் கொடுத்துருந்தாங்க. அந்த டெடி பியர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஜிப்பெல்லாம் நல்லாவே இருக்குது. இந்த அளவுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் இந்த ஹேண்ட்பேக்கு ஒர்த்தான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது இந்த ஹேண்ட்பேக்கு. இந்த பாருங்கள், மூணு ஜிப் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ரெண்டு ஜிப் கொடுத்துருக்காங்க. நல்லா நிறைய நம்ம திங்ஸ் வச்சுக்கலாம். குழந்தைங்க வச்சுருக்கவங்க குழந்தைங்களோட திங்ஸ் கூட வச்சு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இதோட ப்ராடக்ட் கூட நான் கொடுக்குறேன். இந்த பாருங்கள், இந்த டெடி பியர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஹேண்ட்பேக்கோட ஹைலைட்டே அதுதான். டஸ்ட்பின் கவர் இது வந்து நாலு இது இருக்குது. இதில் வந்து நூற்றி இருபது ரூபா இதோட ப்ரைஸ். நூற்றி இருபது கவர் இருக்குது. இதையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எது பிடிச்சிருக்குன்னு கேட்குறீங்களோ அதோட ப்ராடக்ட் கூட நான் கொடுக்குறேன். இது வந்து அனார்கலி குர்த்தி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. சைடில் ஓப்பன்லாம் இருந்து இதோட ப்ரைஸ் வந்து நானூறுரூபா. காட்டன், பியூர் காட்டன், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த காட்டன். இந்த பாருங்கள், நெக்லெல்லாம் அவ்வளோ அழகாக மிரர் கொடுத்து ரொம்ப நல்லா இருக்குது.